ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா புருஷாட்ச பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. அம்பா சாம்பவி சந்திரமௌலி ரவர்ணா வர்ணா உமா பார்வதி காளி கைமவதி சிவாத்ரேணி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவஜோபனா சுபகரி சாம்ராஜ்ய சுப்ரதா சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி. எல்லாம் வல்ல கிளிநொச்சி மாவட்டத்திலே இரணைமடு பதியிலே வீற்றிருந்து அருளாட்சி செய்கின்ற அன்னையான ஸ்ரீ கனகாம்பிகை அம்பாளுடைய ஆலயத்திலே கும்பாபிஷேக புண்ணிய கைங்கரிய வேலைகள் மிக சிறப்பாகவும் மங்களகரமாக நடைபெற்று வருகின்ற நேரத்திலே எதிர்வருகின்ற இரண்டாம் மாதம் முதலாம் தேதி தைப்பூச பௌர்ணமி நன்னாளிலே அம்பாளுடைய குடமுழுக்கு அம்பாளுடைய நூற்றி எட்டு ராஜகோபுர கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு அம்பாளுடைய திருவருள் கூடியிருக்கின்றது. அதனை முன்னிட்டு இன்றைய தினத்திலே அம்பாளுடைய ஜெந்திர பூஜை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஜெந்திர பூஜையானது அம்பாளுடைய பாதத்திலே எந்திரம் வைக்கப்பட இருக்கின்றது. இன்றைய தினம் விநாயகப் பெருமான், சுப்பிரமணிய பெருமான், கனகாம்பி அம்பாளும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கான ஜெந்திரமானது அபிஷேகத்துடன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஜெந்திரத்திலே அம்பாளை ஆவாகனம் பண்ணி லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணி இங்கே சமர்ப்பணம் பண்ணி விசேட பூஜைகள் நடைபெற்றிருக்கின்றது நடைபெற்றிருக்கின்றது. ஆகையினாலே இந்த ஜெந்திரமானது அம்பாளுடைய பாதத்திலே இருந்து அம்பாளுடைய அனுக்கிரகங்களை வருகின்ற அடியார்களுக்கு கிடைக்கப்பெறுவதற்கான இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. ஆகையினாலே இந்த ஜெந்திரத்திலே பூஜை கலந்து கொள்ளக்கூடிய அடியார்கள் ஆலய தர்ம பரிபாலனத்துடன் கலந்து கொண்டு இந்த ஜெந்திர பூஜை இன்றையிலிருந்து எதிர்வருகின்ற இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் காலை மாலையாக நடைபெற இருக்கின்றது. காலை மேலே அபிஷேகம், பின்னேரம் அபிஷேகம், பூஜை என்பது நடைபெற இருக்கின்றது. இந்த பூஜைகளை கலந்து கொள்ளக்கூடிய அடியார்கள் ஆலய பரிபாலனத்துடன் கலந்து கொண்டு இந்த பூஜையிலே பங்கு கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்வதோடு இந்த ஜெந்திரமானது அம்பாளுடைய சக்தியை மெருகூட்டுகின்றது. இந்த ஜெந்திரமானது வந்து நாங்கள் அம்பாளை ஆவாகனம் பண்ணி ஒவ்வொரு நாளும் அம்பாளுடைய நாமங்களை உச்சாடனம் பண்ணி அம்பாளுக்குரிய பீஜ பீஜாச்சரம் என்று சொல்லக்கூடிய அந்த பீஜ மந்திரங்களை அங்கு உச்சாடனம் பண்ணி அந்த ஜெந்திரத்திலே அருள் அருள் கூடுகின்ற, அதாவது வந்து சக்தியை கூட்டுகின்ற நிகழ்வு இங்கே ஒவ்வொரு நாளும் காலவில்லை நடைபெற இருக்கின்றது. இந்த பூஜை நடைபெற்று அதாவது கும்பாசத்தில் அன்றைக்கு முதல் நாள், அதாவது இருபத்தி எட்டாம் தேதி மாலை அம்பாளுடைய ஜெந்திர ஸ்தாபனம் என்ற நிகழ்வோடு அம்பாளை அங்கே வைக்கின்ற வேளையில் இந்த ஜெந்திர ஸ்தாபனம் நடைபெற இருக்கின்றது. அந்த ஜெந்திரஸ்தானத்தை வைக்கின்ற பொழுது அந்த ஜெந்திரம் வைக்கின்ற பின்பு அம்பாளுடைய பிம்பத்தை அந்த மேலே வைப்பார்கள். அந்த நாங்கள் செய்கின்ற இவ்வளவு நாள் நடைபெற்ற அந்த ஜெந்திர பூஜையினுடைய அனுக்கிரகம் அம்பாளியிலே ஊடறுத்து உடலில் ஏறி அந்த சக்தியை பரவூட்டுகின்ற நிகழ்வானது இந்த ஜெந்திர பூஜையை ஆரம்பிக்க ஆரம்பிக்க இருக்கின்றது. ஆகிய நிலை அடியார்களே, இந்த ஜெந்திர பூஜையிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அம்பிகையுடைய திருவருளை பெற்று இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ்வதோடு இந்த கும்பாசத்திலே கலந்து கொண்டு இந்த வையகத்திலே வாழ்ந்த அனுக்கிரகத்தை பெற்று நீடூடியும் சிறப்புடனும் மங்களம் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அம்பிகையனுடைய திருவருள் பெற்ற பெற்று மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஹரணம் பார்வதி பதையே.
குளத்தின் கரையிற்குடியிருக்கும் கருணை சொரியும் கனகாம்பிகையே.